Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கண் திருஷ்டிகள், கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், எதிர்மறை ஆற்றல்கள், இவை அனைத்தையும் நாம் ஆபத்துகள் அப்படின்னு பொதுவாக சொல்கிறோம். ஏன் இவற்றை ஆபத்துகள் அப்படி சொல்கிறோன்னா, நமக்கு நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் இவைதான். கண் திருஷ்டியால் உடல் உபாதைகள், பணவரவு தடை, கிரகத்தினுடைய பாதிப்புகளால் நமக்கு ஏதாவது ஆபத்துகளோ பிரச்சனைகளோ, இது போல் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் பிரச்சனைகள் நிகழறதுக்கு இந்த எதிர்மறை சக்திகள் தான் காரணம். இப்படிப்பட்ட இந்த தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நம்மையும் நம்ம வீட்டையும் நம்மளுடைய தொழில் ஸ்தாபனத்தையும் பாதுகாக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் எந்த ஒரு கோயிலுக்கு சென்றாலும் மூலஸ்தானத்திற்கு முன்பாக துவார பாலகர்கள் அப்படின்னு இரண்டு பேர் இருப்பாங்க. அதை நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, இந்த சிலைகளை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு இவங்க யார் அப்படின்றது தெரிஞ்சிருக்காது. இவர்களை துவார பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களிடம் அனுமதி பெற்றால்தான், இவர்கள் அனுமதித்தால்தான் நாம் தெய்வத்தையே தரிசிக்க முடியும் அப்படின்னு கூறுவார்கள். மேலும் இந்த துவார பாலகர்கள் தீய எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்களை தெய்வத்திடம் அனுமதிக்க மாட்டார்களாம். இப்படி இரண்டு துவார பாலகர்கள் எப்போதும் நம் வீட்டு வாசலில் நின்று நம் குடும்பத்தையும் நம் தொழில் செய்யும் இடத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த எளிய பரிகாரத்தை பின்பற்றுங்கள். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் சிறிது பச்சரிசியும் மஞ்சள் தூளும். இவை இரண்டையும் கலந்து அட்சதையாக தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த அட்சதையை காலை எழுந்தவுடன் வாசலின் இரு பக்கங்களிலும் ஓம் பைரவாய நமக என்று கூறியவாறு வைக்க வேண்டும். சிறிதளவு வைத்தாலே போதுமானது. நீங்கள் வைணவத்தை கடைபிடிப்பவர்களாக இருந்தால் ஓம் நரசிம்மாய நமக என்று கூறியபடி இரண்டு புறமும் வைக்க வேண்டும். இதே போல நீங்கள் தொழில் செய்யும் ஸ்தாபனத்திற்கு முன்பாகவும் அந்த வாசலின் இருபுறமும் இந்த அட்சதையை நீங்கள் வைக்க வேண்டும். அவ்வளவுதான். இப்படி நீங்கள் தினமும் செய்யறதால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த அட்சதையானது துவார பாலகர்களாக மாறி உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கும். இது உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய தொழிலையும் கண்ணுக்கு தெரியாமல் வரும் எதிர்மறை சக்திகளால் வரக்கூடிய ஆபத்திலிருந்து பாதுகாக்கும். இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வீடுகளில் திடீர்னு பிரச்சனைகள் உருவாகி அதனால் மனக்கவலையும் நிம்மதியற்ற வாழ்க்கையும் சூழ்நிலை ஏற்படும். அதே போல் சிலருக்கு கடன் தொகை அதிகரிக்கும், தொழிலில் நஷ்டம் ஏற்படும், மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து பலனடையலாம். இதற்காக நீங்கள் பெருசாக எதுவும் செய்ய போகிறதில்ல.
ஒரு சிறு அட்சதையை செய்து அதனை உங்களின் வாசனுடைய இரு பக்கத்திலும் போட போறீங்க, அவ்வளவுதான். இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணருவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.